அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் 3, 2024, ஆவணி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அமாவாசை திதி காலை 7:25 வரை, அதற்கு மேல் பிரதமை திதி, பூர நட்சத்திரம். அப்போ சந்திராஷ்டமம் மகர ராசிக்காரர்களுக்குரியது. ராகு காலம் சாயங்காலம் 3லேருந்து 4:30 வரை, யமகண்டம் காலையில் 9லேருந்து 10:30 வரை. அப்போ நல்ல நேரம் காலையில் 7:45லேருந்து 8:45 வரை, சாயங்காலம் 4:45லேருந்து 5:45 வரை. அணிய வேண்டிய உடையின் நிறம் சிவப்பு, சிவப்பு கலர் சர்ட்டு போடுறது நல்லது. தவிர்க்க வேண்டியது பழுப்பு கலரு அல்லது double colour, sad and dark and shadow அந்த மாதிரிப்பட்டதோ தவிர்க்க. சாப்பிட வேண்டியது உருளைக்கிழங்கு, பலாப்பழம், மொச்சை ஆகியவற்றை சாப்பிட்டு கொள்ளலாம். நண்பர்களே, இப்போ ராசிக்கு உண்டான இந்த இந்த கிரகங்கள் சூரியன்லேருந்து சனி வரைக்கும் எந்தெந்த வீட்டிலன்னா என்ன பலன்கள் அதை பற்றி ஓரளவு பார்த்துருக்குறோம். இப்போது மாந்தின்னு ஒரு கிரகம் இருக்குது. கேரளாவில் அதை முக்கியமாக பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் கூட திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கத்தில் மாந்தியை பற்றி இண்டிகேட் பண்ணுவாங்க. ஆனால் வட தமிழ்நாட்டிலே மத்திலே நிறைய பேருக்கு மாந்தினா என்னன்னே தெரியாது. எனக்கு நான் பெரிய ஜோசியர்னு சொல்ல வரல. என்ன தியரின்னா, நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கர்ணம் ஆகிய அஞ்சையும் தன்னகத்தை கொண்டதான் பஞ்சாங்கம். பஞ்சாங்கம்னா அஞ்சு இல்லையா? இதில் நாள் தெரியும், நட்சத்திரம் தெரியும், திதி தெரியும். அந்த யோகம் கர்ணங்கிறத பற்றி தமிழ்நாட்டில் எந்த ஜோசியரும் சொல்கிறதில்ல. நான் அந்த யோகத்தை மட்டும் வச்சு கூட ஜாதகம் சொல்லிடுவேன். அஷ்டவர்க்க பரல்ங்கிறத மட்டும் வச்சு கூட ஜாதகத்தை சொல்லுவேன். கரணத்தை வச்சு கூட சொல்லுவேன், ராசியை வச்சு கூட சொல்லுவேன். அதே மாதிரி மாந்தியை பற்றி கூட ஓரளவு மற்றவங்களோட நல்லாவே தெரியும். நிறைய பேர் மாந்தியை பற்றி சொல்கிறதே இல்லை. அது எப்படி? அப்போ ஒரு ஜோதிடம் முழுமையாக ஆகாது இல்லையா? மாந்திங்கிறது யார்? சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, ராமாயணத்து வாலி தான் மாந்தின்னு சொல்லுவாங்க. இப்போ மாந்தியினோட பலன்களுக்கு எந்த பரிகாரமும் கிடையாது. உதாரணத்துக்கு விஷ்ணு ராமர் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு அவரை பின்னால் நின்று வாலியை கொண்டுட்டோமாங்கிற ஒரு பச்சாதாபம், ஒரு இன்ஃபீரியாரிட்டி. அதனால அவர் அந்த மாந்தியினோட இதில் அவர் இன்டர்ஃபியர் குறுக்கே வரமாட்டார். இப்போ வாலிங்கிறவர் சுக்ரீவனோட அண்ணன். சுக்ரீவனோட சிஷ்யந்தான் நம்ம ஆஞ்சநேய பெருமாள். அப்போ வந்து பெரிய குருங்கும்போது வாலி மாந்தினோட செயல்பாடுகளில் நம்ம ஆஞ்சநேயர் கூட குறுக்க வரமாட்டார். அதனால மாந்தினோட அமைப்புக்கு பரிகாரம் கிடையாதுங்கிறது ஒரு விதி. ஆனால் எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்ன பலன்கள் செய்யும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக நான் தெரிந்து கொள்ளணும். நாளை எந்தெந்த வீட்டில் மாந்தி இருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத அவுட்லைன் பார்க்கலாம். இப்போது நம்ம ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படுமாயின் தயவு செய்து அதை சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். முதலில் மேசராசி. மேசராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வந்து பெற்றோர்களின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எக்ஸ்ட்ராவாக படிக்கிறாங்க. புதிய வாகனம், நகை வாங்குகிற சூழ்நிலை உருவாகிறது. வீட்டில் வந்து எல்லாருமே ஓரளவு மகிழ்ச்சிகரமாகவே இருக்கிறார்கள். சிறு சிறு பிரயாணங்கள் உண்டாகின்றன. பணவரவு பரவாயில்லை. ஓகே. அடுத்து ரிஷபராசி. உடல்நிலை வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. முயற்சிக்கு தக்க பலன் கிடைக்க போகிறது. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது. ட்ரேடிங்கில் ஓரளவு லாபம். வீண் செலவு, வீண் கவலைகள் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. மேலதிகாரிகள் கூட உங்களுக்கு உதவிகரமாக இருக்கின்றார்கள். அடுத்து மிதுன ராசி. பணவரத்து வந்து கொஞ்சம் கம்மியாகிட்டு இருக்குது. தொழிலை வந்து விரிவாக்கம் செய்ய முயற்சி செய்கிறீர்கள். தாமதமானாலும் அது வெற்றிகரமாக நடக்கப் போகிறது. மக்களுடன் சிறு சிறு பிரச்சனைகள், பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் அதிகமாக தெரியுது, அவ்வளோ ஒன்றும் இல்லை. You will manage, சமாளித்து விடுவீர்கள். அடுத்து கடகராசி. மனைவியின் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். மார்க்கெட்டிங்கு, டீச்சிங்கு, லா போன்ற துறைகளில் உள்ளவர்களுக்கு தொழிலில் ஒரு மன நிறைவு. தேவையான பணம் வந்து சேருகிறது. பெரியோர்களின் சந்திப்பும் அவர்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கிறது. அது உங்களை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அடுத்து சிம்மராசி. வரவுக்கு மிஞ்சின செலவு வருகின்றது. ஆனால் மனம் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாங்கிற மாதிரி ஒரு அதிக தைரியத்தை கொடுக்கிறது. மனம் வந்து ரொம்ப தைரியமாக இருக்கிறது. ஞாபக மறதி சற்று குறைந்தாலும் மாணவர்களுக்கு முயற்சி செய்யும் மென்டாலிட்டி இருந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து கன்னியாராசி. நண்பர்களினால் செலவு ஏற்படுகிறது. தொழிலில் முன்னேற்றமும் மன அமைதியும் உண்டாகிறது. புதிய நண்பர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். அம்மாவோட உடல்நிலை கொஞ்சம் டல்லாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. மாணவர்களுக்கு படிப்பு நல்லா உண்டாகுது. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறது. கடும் முயற்சி செய்கிறீர்கள். அடுத்து துளாராசி. புதுசாக ஒரு தொழில் ஆரம்பித்து அது நன்கு நன்கு செல்கிறது. ஆனால் வேலைக்காரர்கள் இந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் நிறைய இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மன நிம்மதி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதாவது வந்து சுபகாரியங்களுக்கான அலைச்சல் அதிக அளவு இருக்கிறது. கணவன் மனைவி உறவு ஓகே, நன்றாகவே இருக்கிறது. அடுத்து விருச்சிக ராசி. சிறு விபத்து, ஆயுதங்களின் மூலம் சிறு சிறு காயம், உடலில் உண்டா உஷ்ண சம்பந்தமான வியாதிகள் ஆகியவை ஏற்பட போகின்றன. பட் வேலை இல்லாதவங்களுக்கு வேலையும் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷனும் கிடைக்கிறது. மனைவியின் மூலம் பொருள் வரவு உண்டாகிறது. ஸோ மனைவி மக்கள் மூலம் சந்தோஷம் ஓரளவு சுமூகமாகவே இன்றைய பொழுது கழிகிறது. அடுத்து வந்து தனுசு ராசி. தகப்பனாருக்கு உடல்நிலை கொஞ்சம் டல்லாக இருந்துக்கிட்டு இருக்குது. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு லாபம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருக்குது. மாணவர்களுக்கு கல்வியில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, கட்டடிக்கிறதுக்கு உண்டான மூடு தான் இருந்துக்கிட்டு இருக்குது. வீட்டிலும் வெளியிலும் நல்ல பெயர் கிடைக்கிறது. உத்தியோக மாற்றத்திற்கான வாய்ப்பு உள்ளது. அடுத்து மகர ராசி. இன்னைக்கு வந்து சந்திராஷ்டம தினம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது, நீண்ட தூரம் பிரயாணம் செய்வது, முக்கியமான நபர்களை சந்திப்பது போன்றவற்றை தவிர்த்து விடுங்கள். கணவன் மனைவி மத்தியில் சின்ன சின்ன வாக்குவாதம் உண்டாகிறது. அதனால் வந்து பேச்சை கம்மி பண்ணிட்டு அமைதியாக இருப்பது நல்லது. அடுத்து கும்பராசி. பேசுகிற பேச்சை வந்து கொஞ்சம் பாலிஸாக பேசுங்க. நீங்கள் வந்து பட்டாஃபட்டுன்னு பேசிடுவீங்க, மூஞ்சில் அடிக்கிற மாதிரி பேசிடுவீங்க. அதிர்ஷ்டம் வருவது போல் வந்து அது விலகி போயிடுது. கணவன் மனைவி மத்தியில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, முடிவு அடையாமல் அது நீண்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்குது. மாணவர்கள் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க படிப்பில். அது இந்த ஏழரை சனி கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ சனிக்கிழமை சாயங்காலம் நவகிரகம் அல்லது சனி பகவான் கோயிலுக்கு சென்று வர நல்லது. அடுத்து மீனராசி. குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிட்டு தான் வருது. சோம்பல்தனம் ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு. தொழில் மாற்றம் அல்லது வந்து புதிய தொழில் ஏற்படுகிறது. அரசியலில் உள்ளவங்களுக்கு வந்து நல்ல பேர், புதிய பொறுப்பு இதெல்லாம் கிடைக்கிறது. சுற்றத்தினரிடையே கொஞ்சம் மனத்தாங்கல்லாம். கணவன் மனைவி உறவு நன்றாகவே இருக்கிறது.
நண்பர்களே, இந்த ராசிபலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.